வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஃபீல்டுக்கு வந்திருக்கிறோம். நம்ம ஃப்ரெண்டோட ஃபீல்டு இது. வந்து Netsurf organic fertiliser use பண்ணி இந்த கத்திரிக்காய்க்கு வந்து அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் இதில் வந்து பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ இல்லை புழுவுகளோட தாக்குதலோ எதுவுமே இல்லை. ரொம்ப ஆரோக்கியமான செடியாகத்தான் இது தெரியுது. பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டிம்ரிச்சு அது அப்புறம் பயோ 99 தான் வந்து இதுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறாங்க. காயெல்லாம் நல்லா சைனிங்காக வருது. இவர் எந்த ஒரு கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் இது வரைக்கும் யூஸ் பண்ணல. ஸோ ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது பாருங்கள், இந்த கத்திரி பாருங்கள், என்ன ஒரு ஷைனிங்காக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த செடியில் பொறிச்ச காய்கறி கத்திரி எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்களும் பயன்படுத்தி நல்ல விளைச்சலை Netsurf மெடிசனை பயன்படுத்தி எடுக்கலாம். ஏதாவது சந்தேகங்களுக்கும் எங்களுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.